ரொம்ப கம்பருக்கு வருத்தம். நேர நடராஜாவை போய் சேவிச்சார், கோவிந்தராஜாவை போய் சேவிச்சார், ரெண்டு பெருமாளையும் சேவிச்சுட்டு ஆஹா இந்த மாதிரி நடக்கிறதேன்னு சொல்லிட்டு இரவு வேளையில கிளம்பிடலாம், ஏன்னா மூவாயிரம் பேர் சேர போறது இல்லைன்னு நினைச்சுட்டு ஊரை விட்டு கிளம்ப வேண்டிய இடம். அப்போ ஒரு ஸ்மசான பூமி வழியா போயின்னு இருக்கார். ஸ்மசான பூமியில பார்த்தா ஒரே கல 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 கலன்னு கூட்டம். பாதி வேளை மத்தியானம் கத்திரிக்காய் கொத்தும் மிளகோரையும் கொடுத்த அந்த தீட்சிதர் அங்க இருக்கார். அவர் இவரை பார்த்துட்டு, என்னையா வீட்டுக்கு தான் வந்தீர்னு பார்த்தா ஸ்மசான பூமிக்கும் துரத்தின்னு வந்துட்டீர். இல்ல சுவாமி, நான் இந்த வழியா போயிட்டு இருந்தேன், இவ்வளவு பேர் நீங்க திரண்டு இருக்கீங்களே. ஆமா, நாங்க மூவாயிரம் பேரும் திரண்டு இருக்கோம். இப்ப கம்பர் பார்த்தார், ஐயோ நீ தானே மத்தியானம் வரமாட்டேன்னு சொன்னீர், எங்களுக்கே தெரியாதுப்பா மூவாயிரம் பேர் வந்துட்டோம், எதுக்கு வந்தீர்னு கேட்டார். இல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச தீட்சிதர் குடும்பத்துல ஒரு குழந்தையை ஒரு பாம்பு தீண்டி விட்டது. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய வைத்தியாளெல்லாம் கூட்டு கேட்டோம், ஏதாவது ஒரு மூலிகை கொடுத்து சரிப்படுத்தலாமான்னு. இது ரொம்ப கொடூரமான பாம்பு, இதனுடைய விஷயம் ஏறி எடுத்துனா எது பண்ணியும் திருந்தாதுன்னு அவ சொல்லிவிட்டா. அந்த துக்கத்தால இந்த குழந்தை இன்னும் கொஞ்சம் நாழியில போயிடுமே அப்படிங்கிற அபிப்பிராயத்துல நாங்க இங்கெல்லாம் திரண்டிருக்கோம். அப்பாவாலையும் துக்கம் தாழ முடியல, நாங்கெல்லாம் இங்க திரண்டிருக்கோம். அப்போ கம்பன் சொன்னாரா, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேளா? என்னப்பா சான்ஸ்? அடியேன் எழுதின ராமாயணத்தில் யுத்த காண்டத்தில் ராமரும் லக்ஷ்மணரும் அந்த நாகத்தால பத்தனராய் நாகபாச படலம் சொல்லும் போது கருடன் அந்த இடத்துக்கு வந்தார். அந்த கருடன் வந்து ராமலக்ஷ்மணால மீட்கக்கூடிய பாடலை நீங்க அனுமதி கொடுத்தா நான் சேவிக்கலாமான்னார். சேவிச்சாராம். சேவிச்ச மாத்திரத்திலேயே அந்த குழந்தைக்கு கொஞ்சம் புத்துணர்ச்சி ஏற்பட்டு வந்ததனால் இது கால சர்ப்ப தோஷத்துக்கு இந்த பாடலை ரொம்ப வசத்தியா சொல்லுவா. அதனால இந்த பாடலை மட்டும் நான் சேவிச்சு விடுறேன். யாருக்கெல்லாம் கால சர்ப்ப தோஷம் இருக்கோ, யாருக்கெல்லாம் உங்க குழந்தைகளுக்கு இருக்கோ, ஏன்னா கால சர்ப்ப தோஷம் சர்ப்பதோஷம்லாம் இருந்துடுத்துனா பொதுவா கோபம் அதிகமாக வரும். அந்தந்த குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவா ராகு வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் தள்ளி இருந்தார், இல்லாட்டா ஒரு உச்சத்துல இருந்தார் அப்படின்னா அந்த இடத்துல கோபம் ஜாஸ்தி வரும். ரொம்ப ஷார்ட் டெம்பர்டா இருப்பா, சாதாரணமா சொல்ற விஷயத்துக்கு கூட வள்ளுன்னு எரிஞ்சு விழுவா. அதனால இன்னைக்கு எஃபெக்ட் பாருங்கோ, இது கேட்ட உடனே மூணு நாள் கழிச்சு பாருங்க, ஏன்னா அதோட உபன்யாசம் முடிஞ்சிரும். பல்லாயிரத்தின் முடியாத பக்கம் அவை வீச வந்து படற்கால் செல்லா நிலத்தின் இருளாதல் செல்ல உடல் நின்ற வாளி சிதறுற்று எல்லா விதத்தும் உணர்வொடு நண்ணி அரணே இழைக்கும் உறவோன் வல்லான் ஒருத்தன் இடையே படுத்த வடு ஆன மேனி வடுவும்.
யுத்த காண்டத்தில் நாகபாச படலமாய் கம்பர் எழுதிய பாடல் இது, பலன் கொடுக்கக்கூடிய விஷயம். அப்ப கருடன் பாலகாண்டத்துல ஹனுமானுக்கு சக்தி கொடுப்பர்னு ஆரம்பிச்சு கருடன் வடிவில யாக வேள்வியை வேதிக்கையை தசரதன் செய்வான்னு ஆரம்பிச்சு அயோத்தியா காண்டத்துல வினதா கருடனுக்கு பண்ணின ஆசீர்வச்சனம் இவருக்கு உண்டுங்கிற விஷயத்தை அயோத்தியா காண்டத்துல சொல்லி, ஆரண்யா காண்டம் கிஷ்கிந்தா காண்டத்துல குரங்குகள் தேடும் திசையில் கருடன் ஒரு நாள் இருந்தார், மாரீசன் அமர்ந்திருந்த அந்த ரிஷி அந்த மரமே ஒரு காலத்தில் கருடன் அமர்ந்திருந்தான் சொல்லி யுத்த காண்டத்துல கருடன் வந்து மீட்டெடுக்கும் வரை கருடன் கூடவே ராமாயணத்துல வர்றதுனால நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய நாலாவது ரகசியம் த ஃபிளையிங் கைடு. ராமாயணத்துல தொட்ட இடத்துல எல்லாம் கருடன் தான் இருப்பார். அதனால கருடன் இது எந்த அளவுக்குன்னா ராமருக்காகவே வாழ்ந்தவர் தியாக பிரம்மம். தியாகராஜர் பிரஹ்லாத பக்தி விஜயம்னு பிரஹ்லாதனுடைய பக்திக்காக ஒரு கிரந்தத்தை பாடும்போது அப்பாவான ஹிரண்யகசிபு குழந்தைய நாகபாசத்துல போடுறார். சூலவியாகிரி, அதாவது சசூலை ராவித்தா சுபகு மகு மகுதோ திக்கஜகணைஹி மகாசூலைரப்பியோசன அனசன கராஹார விதுதகான்னு பட்டத்திரில் இருபத்தி நாலாவது தசகத்தை எடுக்கிறார் நாராயணியத்துல. அப்போ அந்த நாகபாசத்துல போடும்போது பிரஹ்லாதனை மீட்டெடுப்பதற்கும் கருடன் தான் வந்தார்னு வினதா சுதராரான்னு தியாகராஜர் எடுக்கிறார். அப்படின்னா கருடனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் சாஸ்திரம் கொடுத்திருக்கு. இப்படி நீங்க அந்த போட்டோ பார்க்கும்போது இப்ப அடுத்த ரெண்டு ஸ்லைடு பாருங்க. இதுவும் கருடன் வந்து ஒரு கால்ல ஆமை ஒரு கால்ல யானையை எடுத்துன்னு போற ஒரு பெயிண்டிங் லெப்ட் ஹேண்ட் சைட்ல தெரியறதோ தெரியறதா அந்த பெயிண்டிங்? இது எங்கேருந்து எடுத்த பெயிண்டிங் தெரியுமோ? ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக் பர்ஷியால பர்ஷியன் ராமாயணத்துல பர்ஷியன்ஸ் வரைஞ்ச பெயிண்டிங் இது. பர்ஷியாங்கிறது இன்றைய காலத்து ஈரான். ரெண்டு நாளா ஈரானே வந்துட்டு இருக்கு நமக்கு. அடுத்த பக்கம் பாருங்க, இதே பெயிண்டிங் கருடன் வந்து கால்ல ஒரு ஆமை கால்ல ஒரு யானை இருக்கு இல்லையா? இது வந்து டிபெட்ல ஒரு ஜாங், ஒரு புத்திஸ்ட் ஜாங்ல இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மகாபாரதத்திலேருந்து படிச்சு எழுதப்பட்ட ஒரு பெயிண்டிங் இது. அப்படின்னா கருடன் எவ்வளவு இன்னைக்கும் இந்தோனேஷியா போனேன்னா, Indonesia is an Islamic country, Islam majority. அவ ஃபிளைட் பேர் என்ன தெரியுமோ? கருடா இந்தோனேஷியா. நம்ம ஊர்ல வச்சா நாளைக்கே ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் வந்துடும். இந்தோனேஷியால இஸ்லாமிக் கண்ட்ரியில கருடா இந்தோனேஷியான்னு பேர். பெங்களூர்ல எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இது, எங்களுக்கு மால் ஒண்ணு இருக்கு, கருடா மால்னு பேர். பாக்கி எல்லா இடத்துலயும். இப்ப அடுத்த போட்டோ பார்த்தேன்னா இப்பதான் இதுல ஒரு சூக்ஷ்மமான விஷயம் இருக்கு. ராம் லல்லா அந்த பிக்சர்ல தெரிகிறார், கரெக்டா?
ராம் லல்லா என்கின்ற ராமருக்கு ஆராத்திய தெய்வமாயிருந்தவர் ரங்கநாதர். அவர் தான் கருடனுக்கு மேல தெரிகிறார் அந்த உற்சவர். அந்த ராம் அந்த ரங்கநாதருக்கு பின்னாடி ஒரு ஹாலோவா இருக்கிறது சூரியன். ஏன்? சூரிய வம்சத்துல வந்த ராமனுக்கு குலதனம் ரங்கநாதன். ஸ்ரீரங்கத்துல கருட சேவையில எடுத்த போட்டோ இது. கீழே கருடன் இருக்கார். இந்த கருடனுக்கு சார் அண்ணா யாரு? அருணன். அந்த அருணன் தான் சூரியனுக்கு சாரதி. அப்போ சூரியனுக்கு சாரதி அருணன், சூரியன் வம்சத்துல வந்தவர் ராமர், அந்த அருணனுக்கு தம்பி கருடன். இந்த கனெக்ஷன் புரிஞ்சுடுத்தா? இப்போ பெரியாழ்வார் ஒரு பாடல் எடுத்தார். பெருமாளே, நான் மட்டும் உனக்கு கைங்கரியம் பண்ணல, எங்க அப்பா, எங்க அப்பாவோட அப்பா, எங்க அப்பாவோட அப்பாவோட அப்பா அத்தனை பேரும் கைங்கரியம் பண்ணார். எந்தை எந்த தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழு படிக்கால் தொடங்கி. அப்போ கருடன் மட்டும் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணல, கருடனுடைய அண்ணா சூரியநாராயணனுக்கு சாரதியா இருக்கார். சூரியநாராயணனுக்கு சாரதியா இருக்கக்கூடிய அருணனுக்கு ரெண்டு பிள்ளை. மூத்த பிள்ளைக்கு சம்பாதின்னு பேரு, இளைய பிள்ளைக்கு ஜடாயுன்னு பேரு. அந்த ஜடாயு தான் சீதையை அபகரணம் பண்ணும்போது ராவணனை தடுத்து ஒரு கேள்வி கேட்கிறார். He questions the power center. He says, even if you are the power center, you are at mistake. You have committed a crime that needs to be questioned. Garudan Jatayu நின்னு கேள்வி கேட்கிறார். அவருக்கு சிறகு போயிடுறது, உயிர் போயிடுறதுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம். இந்த ஹனுமான் வானரங்கள்லாம் தெற்கு பக்கமா வரும்போது க்ளூலெஸ்ஸா இருக்கா சீதை எங்கேன்னு. அப்ப திருக்குறுங்குடி பக்கமா வரும்போது தான் ஒரு இவ பேசின்னு இருக்க விஷயத்த ஒரு கழுகு கேட்கறது. அது சொல்றது, நீங்க ஏதோ ஜடாயு ஜடாயுன்னு சொல்லிட்டு இருந்தேளே, அது யாருன்னு. அவரா ராம கைங்கரியமா போயிட்டார், ஐயோ அவன் என்னோட தம்பியாச்சே அப்படின்னு இந்த கழுகு அழறது. அந்த கழுகுக்கு பெயர் தான் சம்பாதி. அதனால்தான் பட்டத்திரில் துவத்வாதா கர்ணனோத்யத் கருத் உருஜவ சம்பாதி சம்பாதி வாக்கியன்னு பட்டத்திரில் முப்பத்தி அஞ்சாவது தசகத்துல எடுக்கிறார். இந்த சம்பாதி என்ன சொல்றார், எனக்கு பறக்கவும் முடியாது, என் தம்பியாவது பறந்து சென்றான், என்னால பறக்க கூட முடியாது. ஆனா என் தம்பி ராம கைங்கரியம் பண்ணிருக்காருன்னா எனக்கும் பண்ணணும்னு ஆசை. நீங்க தேடுற பெண்மணிய நான் பார்த்ததில்லை, ஆனா என் பிள்ளை பார்த்திருக்கான் அப்படின்னு சம்பாதி சொல்றார். சம்பாதிக்கு ஒரு பிள்ளை சுபார்ஷ்வான்னு பேர். அந்த சுபார்ஷ்வா அப்பா கிட்ட ஒரு நாள் சொன்னா, அப்பா இங்கேந்து தொலை தூரத்துல ஒரு தீவுல ஒரு மரத்துக்கு கீழே ஒரு பெண்மணி அழுதுன்னு இருக்கா மாதிரி தெரியறதுன்னார்.
ஒருவேளை நீங்க தேடுற பெண் அவளாக இருந்தால் லங்கா பக்கமா போங்கோனர். அப்போ தவித்து கொண்டிருந்த வானரங்களுக்கு கைடா வழிகாட்டியா இருந்தது சுபார்ஷ்வா, அவருடைய அப்பா சம்பாதி. தவித்துக் கொண்டிருந்த சீதைக்கு உறுதுணையாக இருந்தவர் அவருடைய தம்பி ஜடாயு. இருவர்களுடைய அண்ணா அருணன் தான் சூரியனுக்கு சாரதி. அந்த சூரியனுடைய குலத்தில் வந்தவன் தான் ராமன். அந்த ராமருக்கும் கருடனுக்கும் எவ்வளவு ஒரு கனெக்ஷன் இருக்கு பாருங்க. அதுதான் இந்த ஃபிளையிங் கைடு. இப்படி ராமாயணத்தை எவ்வளவு ஒரு தினுசுல பார்க்க முடியுது. இப்ப அடுத்த ஸ்லைடு போங்கோ. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. ஐயோ, அது முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்க கிளம்பிருப்போமே சார். இப்போ ரங்கநாதர் சயன கோலத்துல இருக்கிறத சேவிக்க முடிகிறதா? ஒரு பெருமாள் வந்து சயன கோலத்துல இருக்கார். திருவடி கிட்ட ஸ்ரீதேவி பூதேவி தேவதைகள்லாம் இருக்கா. கீழே பார்த்தேன்னா லெப்ட்லேருந்து ரைட்டு ஆறு கேரக்டர்ஸ் நின்னுட்டு இருக்கா. இதுல அஞ்சு கேரக்டர் மென், லெப்ட்லேருந்து அஞ்சு பார்த்தேன்னா ஆண்கள். ஆறாவது கேரக்டர் ஒரு பெண், ஸ்திரீ. அஞ்சு ஆண் ஒரு பெண்ணுன்னா நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? பஞ்ச பாண்டவாள் திரௌபதிம்போம். இது இந்த எந்த இடத்துல இருக்குன்னு சொல்றேன். வட மாநிலத்துல நார்த் இந்தியால fifth century temple, Gupta period temple, Devgarh அப்படின்னு ஒரு கோவில். ரொம்ப சின்ன ஆலயம், பஞ்சாயத்தனா ஸ்டைல் ஆஃப் வர்ஷிப்ல கட்டின அவ்வளவு அழகான கோவில். நீங்க இந்த பார்க்கக்கூடிய ஐந்து ஆண்கள் ஒரு பெண் திரௌபதியோ பஞ்சபாண்டவாளோ கிடையாது, ஆயுத புருஷாள்னு பேருவாளுக்கு. இது அஞ்சு பேருமே பஞ்சாயுதங்கள். ஆயுதமா? பெருமாளுடைய ஆயுதமா? ஆமாம், பெருமாளுடைய ஆயுதம்ங்கிறது வெப்பன் கிடையாது. Rafale, S four hundred, J thirty five அந்த மாதிரி ஒரு வெஹிக்கல் இல்லை. அது புருஷன்னு பேர். It is a deity whom we propitiate. எப்படி இதுல தெரியும்? இப்போ இதுல ஒருத்தர் வந்து கை கட்டி இப்படி நின்னுட்டு இருக்க தெரியறதோ? அஞ்சாவதா இப்படி கை கட்டி இப்படி நின்னுட்டு இருக்க தெரியறதா? இது என்னன்னா பெருமாள் என்ன சொல்லுவார்னு காத்துட்டு இருக்கார் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு. எவர் ஒருத்தர் ரெடியா இருக்காரோ, எவர் ரெடியா இருக்காரோ அவருக்கு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார்னு பேர். அதுதான் சக்கரம். அதுக்கு பக்கத்துல ஒருத்தர் கையை இப்படி வச்சுட்டு இருக்கார் தெரியுறதா? அதுதான் வில் வைக்கும் இடம், ஷார்ங்கம்னு பேரு. ஷார்ங்கம்ங்கிற வில் தான் அவர். அதுக்கு பக்கத்துல நந்தகம்னு ஒரு வாள் இருக்கு இல்லையா, அதை தான் ஒருத்தர் வாள் எடுத்துட்டு இருக்கார் பாருங்க, அதுதான் வாள் நந்தகம். அடுத்தது ஷாரங்கத்துக்கு இப்போ வில் வச்சுட்டு இருக்காருன்னா அம்பு வேண்டாமா, அந்த அம்புரா தூணி தான் அடுத்தவர். அப்புறம் ஒரு பெண் நின்னுட்டு இருக்கா, அது யாருன்னா கதா. ஞாபகம் வச்சுக்கோ, சம்ஸ்கிருதத்துல கதா அப்படின்னா ஸ்திரீலிங்கம், பெண் பால், கௌமோதகி. அதனால கதாங்கிறது ஒரு பெண்.
கதைங்கிறது ஒரு பெண், பாக்கி நாலு ஆயுதங்கள். இந்த நாலு பிளஸ் ஒரு ஸ்திரீயை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சூப்பர்வைசர் இருக்கணும் இல்லையா? அவர் தான் லெப்ட்ல ஃபர்ஸ்ட் இப்படி கையை வச்சு நின்றுருக்கார். சங்கு, சங்குங்கிற பாஞ்சஜன்யம் தான். இவாள்லாம் ஆயுத புருஷாள்னு பேர். இந்த ஆயுத புருஷாளுக்கும் ராமாயணத்துக்கும் என்ன சம்பந்தம்ங்கிறதும் இது நாளைக்கு ஒரு ரகசியம் இருக்கும். இன்னொரு ரகசியம், முக்கியமான ரகசியம், ஸ்டே புலிஷ். சிவபெருமான் கார்த்திகேய முருகப்பெருமானுக்கும் ராமாயணத்துக்கும் என்ன சம்பந்தம்ங்கிறது நாளைக்கு ஒரு ரகசியம். இது ரொம்ப ஸ்டே புல்லிஷ்னு வரும். இப்ப இன்னைக்கு அடியேன் வந்து உங்களுக்கு முன்னாடியே ப்ராமிஸ் பண்ண மாதிரி ரகுவீர கத்தியம், அதாவது எத்தனையோ கிரந்தங்கள் ராமாயணத்தை பத்தி இருக்கு. ஆனா யாமறிந்த புலவர்களிலே மாதிரி சுவாமி வேதாந்த தேசிகன் ரச்சனம் பண்ண இந்த ரகுவீர கத்தியம்ங்கிறது ஒரு மேக்னம் ஓபஸ். அதை எப்படி சுவாமி வந்து சொல்லின்னு வரார், நீங்க கூடவே யாரெல்லாம் முடியுமோ சேவிக்கலாம். இது கொஞ்சம் டங் ட்விஸ்டர் தான். அதாவது முதல் தடவை நான் வந்து ஒரு இடத்துல இங்கிலீஷ்ல உபன்யாசம் சொல்ல வேண்டிய இடத்துக்கு போகும்போது ஒரு குழந்தை கேட்டுது, is it as tough as Betty Botter bought some butter? இல்லையா, அது ஒண்ணு இருக்கே, Betty Botter bought some butter, the butter which Betty Botter bought was bitter, so she put some better butter into the bitter butter to make the bitter butter better. இது வந்துடுத்து. ரெண்டாவது அது கேட்டது, she sells sea shells on the sea shore. ரெண்டு. மூணாவது, how much would a woodchuck chuck if a woodchuck would chuck wood. இதெல்லாம் ஒரு ஒரு மொழியிலையுமே இருக்கு. நான் இது சொன்னேன், இதெல்லாம் மேல் உதடோட சொன்னா ஈஸியா இருக்கும். தேசிகன் எடுக்கிறார், கவி கதக சிம்ஹ கதிதம் கட்டோர சுகுமார கும்ப கம்பீரம் பவ பய பேஷஜ மேதத் படத மகாவீர வைபவம் சுதியா. நாலு ப மூணு த ரெண்டு த. யார் முன்னாடி இருக்காளோ அவன் நினைஞ்சு போயிடுவான். அதனால மகாவீர வைபவம்ங்கிறது யாரெல்லாம் கூட இருக்காளோ சொல்லலாம். இது படிக்கிறவாளுக்கு ஒரு பலன் வேற சொல்லியிருக்கார். இன்னைக்கு இது, நாளைக்கு நாராயணியம் சேவிப்போம், முப்பத்தி நாலாவது தசகம் கூட வரலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி ஜயத்யாஸ்ருத சந்திரசத்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரம வ்யோம பாஸ்கரः. ஜெய ஜெய மகாவீர மகாதீர தௌரேய தேவாசுர சமர சமய சமுதித நிகில நிர்ஜர நிர்தாரித நிரவதிக மாஹாத்மிய தசவதன தமித தெய்வத பரிஷதபியர்த்தித தாசரதி பாவ ದಿನಕರ ಕುಲ ಕಮಲ ದಿವಾಕರ ದಿವಿಶದಧಿಪತಿ ರಣ ಸಹಚರಣ ಚತುರ ದಶರಥ ಚರಮರುಣ ವಿಮೋಚನ ಕೋಸಲ ಸುತಾ ಕುಮಾರ ಭಾವ ಕಂಚುಕಿತ ಕಾರಣಾಕಾರ ಕೌಮಾರ ಕೇಳಿ ಗೋಪಾಯಿತ ಕೌಶಿಕಾಧ್ವರ ರಣಾಧ್ವರ ಧುರ್ಯ ಭವ್ಯ ದಿವ್ಯಾಸ್ತ್ರ ಬೃಂದ ವಂದಿತ ಪ್ರಣತ ಜನ ವಿಮಥ ವಿಮಥನ ದುರ್ಲಲಿತ ದುರ್ಲಲಿತ ತನುತರ ವಿಶಿಕ ವಿತಾಡನ ವಿಘಟಿತ ವಿಶರಾರು ಶರಾರು ತಾಟಕಾ ತಾಟಕೇಯ ಜಡ ಕಿರಣ ಶಕಲ ಧರ ಜಟಿಲ ನಟಪತಿ ಮಕುಟ ತಟ ನಟನ ಪಟು ವಿಬುಧ ಸರಿದತಿ ಅತಿ ಬಹುಳ ಮಧುಗಳನ ಲಲಿತ ಪದ ನಳಿನ ರಜ ಉಪಮೃದಿತ ನಿಜ ವೃಜಿನ ಜಹದುಪಳ ತನುರುಚಿರ ಪರಮ ಮುನಿವರ ಯುವತಿನುತ ಕುಶಿಕ ಸುತ ಕಥಿತ ವಿದಿತ ನವವಿವಿಧ ಕಥ ಮೈಥಿಲ ನಗರ ಸುಲೋಚನಾಲೋಚನ ಚಕೋರ ಚಂದ್ರ ಖಂಡ ಪರಶು ಕೋದಂಡ ಪ್ರಕಾಂಡ ಖಂಡನ ಶೌಂಡ ಭುಜದಂಡ ಚಂಡ ಕರ ಕಿರಣ ಮಂಡಲ ಬೋಧಿತ ಪುಂಡರೀಕವನ ರುಚಿ ಲುಂಟಾಕಲೋಚನ ಮೋಚಿತ ಜನಕ ಹೃದಯ ಶಂಕಾತಂಕ ಪರಿಹೃತ ನಿಖಿಲ ನರಪತಿ ವರಣ ಜನಕ ದುಹಿತ ಕುಚತಟ ವಿಹರಣ ಸಮುಚಿತ ಕರತಲ ಶತಕೋಟಿ ಶತಗುಣ ಕಠಿಣ ಪರಶುಧರ ಮುನಿವರ ಕರಧೃತ ದುರವನಮತಮ ನಿಜ ಧನುರಾಕರ್ಷಣ ಪ್ರಕಾಶಿತ ಪಾರಮೇಷ್ಠ್ಯ ಕ್ರತುಹರ ಶಿಖರಿ ಕಂತುಕ ವಿಹೃತ್ಯುನ್ಮುಖ ಜಗದಿ ರುಂತುತ ಜಿತ ಹರಿ ದಂತಿ ದಂತ ದಂತು ರೋಂತ ದಶವದನ ದಮನ ಕುಶಲ ದಶ ಶತ ಭುಜ ಮುಖ ನೃಪತಿ ಕುಲ ರುಧಿರ ಜ್ವರ ಭರಿತ ಪೃಥುತರ ತಟಾಕ ತರ್ಪಿತ ಪಿತೃಕ ಭೃಗುಪತಿ ಸುಗತಿ ವಿಹತಿ ಕರ ನತ ಪರುಡಿಶು ಪರಿಗ ಅನೃತ ಭಯ ಮುಷಿತ ಹೃದಯ ಪಿತೃವಚನ ಪಾಲನ ಪ್ರತಿಜ್ಞಾವಜ್ಞಾತ ಯೌವರಾಜ್ಯ ನಿಷಾದರಾಜ ಸೌಹೃದ ಸೂಚಿತ ಸೌಶೀಲ್ಯ ಸಾಗರ ಭರದ್ವಾಜ ಶಾಸನ ಪರಿಗೃಹೀತ ವಿಚಿತ್ರ ಚಿತ್ರಕೂಟ ಗಿರಿ ಕಟಕತಟ ರಮ್ಯಾವಸತ ಅನನ್ಯ ಶಾಸನೀಯ ಪ್ರಣತ ಭರತ ಮಕುಟ ತಟ ಸುಘಟಿತ ಪಾದುಕಾಗ್ರಾಭಿಷೇಕ ನಿರ್ವರ್ತಿತ ಸರ್ವಲೋಕ ಯೋಗಕ್ಷೇಮ ಪಿಶಿತ ರುಚಿ ವಿಹಿತ ದುರಿತ ವಲಮಥನ ತನಯ ಬಲಿ ಭುಗನುಗತಿ ಸರಬಸ ಶಯನ ತೃಣಶಕಲ ಪರಿಪತನ ಭಯಚಕಿತ ಸಕಲ ಸುರ ಮುನಿವರ ಬಹುಮತ ಮಹಾಸ್ತ್ರ ಸಾಮರ್ಥ್ಯ ದ್ರುಹಿಣ ಹರವಲಮಥನ ದುರಾರಕ್ಷ ಶರಲಕ್ಷ್ಯ ದಂಡಕಾ ತಪೋವನ ಜಂಗಮ ಪಾರಿಜಾತ ವಿರಾದ ಹರಿಣ ಶಾರ್ದೂಲ ವಿಲುಳಿತ ಬಹುಫಲ ಮಕ ಕಲಮರಜನಿಚರ ಮೃಗ ಮೃಗಯಾರಂಭ ಸಂಭೃತ ಚೀರಭೃತನುರೋಧ ತ್ರಿಶಿರ ಶಿರಸ್ತ್ರಿತಯ ತಿಮಿರ ನಿರಾಸ ವಾಸರಕರ ದೂಷಣ ಜಲನಿಧಿ ಶೋಷಣ ತೋಷಿತ ಋಷಿಗಣ ಘೋಷಿತ ವಿಜಯ ಘೋಷಣ ಖರತರ ಖರತರು ಕಂಡನ ಚಂಡ ಪವನ ದ್ವಿಸಪ್ತ ರಕ್ಷ ಸಹಸ್ರ ನಲವನ ವಿಲೋಲನ ಮಹಾಕಳಬ ಅಸಹಾಯ ಶೂರ ಅನಪಾಯ ಸಾಹಸ ಮಹಿತ ಮಹಾಮೃತ ದರ್ಶನ ಮುದಿತ ಮೈಥಿಲೀ ದೃಢತರ ಪರಿರಂಭಣ ವಿಭವ ವಿರೋಪಿತ ವಿಕಟ ವೀರವ್ರಣ ಮಾರೀಚ ಮಾಯಾ ಮೃಗ ಚರ್ಮ ಪರಿಕರ್ಮಿತ ನಿರ್ಭರ ದರ್ಭಾಸ್ತರಣ ವಿಕ್ರಮ ಯಶೋಲಾಭ ವಿಕ್ರೀತ ಜೀವಿತ ಗೃಧ್ರ ರಾಜದೇಹ ದಿದಕ್ಷಾಲಕ್ಷಿತ ಭಕ್ತ ಜನದಾಕ್ಷಿಣ್ಯ ಕಲ್ಪಿತ ವಿಬುಧ ಭಾವಕ ಬಂಧಾಭಿನಂದಿತ ಅವಂಧ್ಯ ಮಹಿಮ ಮುನಿಜನ ಭಜನ ಮುಷಿತ ಹೃದಯ ಕಲುಷ ಶಬರೀಮೋಕ್ಷ ಸಾಕ್ಷಿಭೂತ ಪ್ರಭಂಜನ ತನಯ ಭಾವುಕ ಭಾಷಿತ ರಂಜಿತ ಹೃದಯ ತರಣಿಸುತ ಶರಣಾಗತಿ ಪರತಂತ್ರೀಕೃತ ಸ್ವಾತಂತ್ರ್ಯ ದೃಢಗಡಿದ ಕೈಲಾಸ ಕೋಟಿ ವಿಕಡ ದುಂದುಭೀ ಕಂಕಾಳ ಕೂಟ ದೂರ ವಿಕ್ಷೇಪ ದಕ್ಷ ದಕ್ಷಿಣೇತರ ಪಾದಾಂಗುಷ್ಟಧರ ಚಲನ ವಿಶ್ವಸ್ತ ಸುಹೃದಾಶಯ அதிபிருஹுத அதிபிருதுல பகுவிடபி கிரிதரணி விவர யுக பதுதய விவ்ருத சித்திர புங்க வைச்சித்ர விபுல புஜ சைல மூல நிபிட நிபீடித ராவண ரணரணக ஜனக சதுர்ததி விஹரண சதுர கபிகுலபதி ஹிருதய விஷால சிலாதல தாரண தாருண ಶಿಲೀಮುಖ ಅಪಾರ ಪಾರಾವಾರ ಪರಿಖಾ ಪರಿವೃತ ಪರಪುರ ಪರಿಸೃತ ದವದಹನ ಜವನ ಪವನ ಭವ ಕಪಿವರ ಪರಿಷ್ವಂಗ ಭಾವಿತ ಸರ್ವಸ್ವದಾನ ಅಹಿತ ಸಹೋದರ ರಕ್ಷ ಪರಿಗ್ರಹ ವಿಸಂವಾದಿ ವಿವಿಧ ಸಚಿವ ವಿಸ್ತ್ರಂಭಣ ಸಮಯ ಸಂರಂಭ ಸಮುಜ್ಜೃಂಭಿತ ಸರ್ವೇಶ್ವರ ಭಾವ ಸಕೃತ್ ಪ್ರಪನ್ನ ಜನ ಸಂರಕ್ಷಣ ದೀಕ್ಷಿತ ವೀರ ಸತ್ಯವ್ರತ ಪ್ರತಿಶಯನ ಭೂಮಿಕಾ ಭೂಷಿತ ಪಯೋಧಿ ಪುಳಿನ ಪ್ರಳಯ ಶಿಖಿ ಪರುಷ ವಿಶಿಕ ಶಿಖಾ ಸೋಷಿತಾ ಕೂಪಾರವಾರಿ ಪೂರ ಪ್ರಬಲರಿಪು ಕಲಹ ಕುತುಕ ಚಟುಲ ಕಪಿಕುಲ ಕರತಲ ತೂಲಿತ ಹೃದಿ ನಿಕರ ಸಾಧಿತ ಸೇತುಪಥ ಸೀಮಾ ಸೀಮಂತಿತ ಸಮುದ್ರ ಧೃತಗರ ತರುಮುಗ ವರೂಥಿನಿ ನಿರುದ್ಧ ಲಂಕಾವರೋಧ ವೇಪತುಲಾಸ್ಯ ಲೀಲೋಪದೇಶ ದೇಶಿಕ ಧನುರ್ಜ್ಯಾಘೋಷ ಗಗನ ಚರ ಕನಕ ಗಿರಿ ಗಿರಿ ಮದರ ಗರಿಮದರ ನಿಗಮಮಯ ನಿಜ ಗರುಡ ಗರುಡ ನಿಲಲವಗಳಿತ ವಿಷವದನ ಶರ ಕದನ ಅಕೃತ ಚರವನ ಚರರಣ ಕರಣ ವೈಲಕ್ಷ ಕೂಣಿತಾಕ್ಷ ಬಹುವಿಧ ರಕ್ಷೋ ಬಲಾಧ್ಯಕ್ಷ ವಕ್ಷ ಕವಾಟನ ಪಾಟನ ಪಟಿಮ ಸಾಟೋಪಕೋಪಾವಲೇಪ ಕಟುರದಡನಿ ಟಂಕೃತಿ ಚಟುಲ ಕಠೋರ ಕಾರ್ಮುಕ ವಿನಿರ್ಗತ ವಿಶಂಕಟ ವಿಶಿಕ ವಿತಾಡನ ವಿಘಟಿತ ಮಕುಟ ವಿಹ್ವಲ ವಿಶ್ರವಸ್ತನಯ ವಿಶ್ರಮ ಸಮಯ ವಿಶ್ರಾಣನ ವಿಖ್ಯಾತ ವಿಕ್ರಮ ಕುಂಭಕರ್ಣ ಕುಲಗಿರಿ ವಿದಳನ ದಂಬೋಳಿ ಭೂತ ನಿಶಂಕ ಕಂಕಪತ್ರ ಅಭಿಚರಣ ಹುತವಹ ಪರಿಚರಣ ವಿಘಟನ ಸರಬಸ ಪರಿಪದದ ಅಪರಿಮಿತ ಕಪಿಬಲ ಜಲದಿ ಲಹರಿ ಕಲ ಕಲ ರವ ಕುಪಿತ ಮಗವಜ್ ಮಗವಜಿದ್ ಅಭಿಹನನ ಕೃತನುಜ ಸಾಕ್ಷಿಕ ರಾಕ್ಷಸ ದ್ವಂದ್ವ ಯುದ್ಧ ಅಪ್ರತಿದ್ವಂದ್ವ ಪೌರುಷ ತ್ರಯಂಬಕ ಸಮಧಿಕ ಘೋರಾಸ್ತ್ರ್ಯಾಡಂಬರ ಸಾರಥಿ ಹೃತ ರಥಪ ಸತ್ರಪ ಶಾತ್ರವ ಸತ್ಯಾಪಿತ ಪ್ರತಾಪ ಶಿತಶರ ಕೃತಲವಣ ದಶಮುಖ ಮುಖದಶಕ ನಿಪತನ ಪುನರುದಯ ದರಗಳಿತ ಜನಿತ ದರ ತರ ಹರಿ ತರಳ ಹರಿಹಯ ನಯನ ನಳಿನವನ ರುಚಿಕಚಿತ ಕತಲ ನಿಪತಿತ ಸುರತರು ಕುಸುಮ ವಿತತಿ ಸುರಭಿತರತಪತ ಅಖಿಲ ಜಗದಧಿಕ ಭುಜಬರ ವರಬಲ ದಶಲಪನ ಲಪನ ದಶಕ ಲವನ ಜನಿತ ಕದನ ಪರವಶ ರಜನಿ ಚರ ಯುವತಿ ವಿಲಪನ ವಚನ ಸಮ ವಿಷಯ ನಿಗಮ ಶಿಖರ ನಿಕರ ಮುಖರ ಮುಖ ಮುನಿವರ ಪರಿಪಣಿತ ಅಭಿಗತ ಶತಮಹೂತವಹ ಪಿತುಪತಿ ನಿರುತಿ ಪರುಣ ಪವನ ಗಗನದ ಗಿರೀಶ ಮುಖ ಸುರಪತಿ ನುತಿ ಮುದಿತ ಅಮಿತಮತಿ ವಿಧಿ ವಿದಿತ ಕಥಿತ ನಿಜ ವಿಭವ ಜಲಧಿ ಪೃಷತಲವ ವಿಗತ ಭಯ ವಿಬುಧ ಪರಿಭೃಡ ವಿಬೋಧಿತ ವೀರ ಶಯನ ಶಾಯಿನ ಶಾಯಿತ ವಾನರ ಪೃತನೌಗ ಸ್ವಸಮಯ ವಿಘಟಿತ ಸುಘಟಿತ ಸಹೃದಯ ಸಹಧರ್ಮಚಾರಿಣೀಕ ವಿಭೀಷಣ ವಶಂವದೀಕೃತ ಲಂಕೈಶ್ವರ್ಯ ನಿಷ್ಪನ್ನ ಕೃತ್ಯ ಕಪುಷ್ಪಿತ ರಿಪುಪಕ್ಷ ಪುಷ್ಪಕ ರಭಸಿ ಗತಿ ಗೋಷ್ಪತೀಕೃತ ಗಗನಾರ್ಣವ ಪ್ರತಿಜ್ಞಾರ್ಣವತ್ತರಣ ಕೃತ ಕ್ಷಣ ಭರತ ಮನೋರಥ ಸಂಹಿತ ಸಿಂಹಾಸನಾಧಿರೂಢ ಸ್ವಾಮಿನ್ ರಾಘವ ಸಿಂಹ ಹಾಟಕ ಗಿರಿ ಕಟಕ ಲಡಕ ಪಾದ ಪೀಠ ನಿಕಟ ತಟ ಪರಿಲುಟಿತ ನಿಖಿಲ ನೃಪತಿ ಕಿರೀಟ ಕೋಟಿ ವಿವಿಧ ಮಣಿಗಣ ಕಿರಣ ನಿಕರ ನೀರಾಜಿತ ಚರಣ ರಾಜೀವ திவ்ய பௌமாயோத்யாதி தெய்வத பித்ருவத குபித பரசுதர முனி விஹித நிருபஹனன கதன பூர்வகால பிரபவ சதகுண பிரதிஷ்டாபித தார்மிக ராஜவம்ச சுபச்சரிதரத பரித பரத கர்வித கர்வ கந்தர்வயூத கீத விஜய காதாசத சாசித மதுசுத சத்ருக்ன சேவித குஷலவ பரிகிரகீத குல காதா விசேஷ விதிவச பரிணமதமர பணிதி கவிவர ரச்சித நிஜ சரித நிபந்தன நிஷமன நிர்விருத்த சர்வஜன சம்மானித புனருபஸ்தாபித விமானவர விஸ்ராணன பிரீணித வைஸ்ரவண விஸ்ராவித யச பிரபஞ்ச பஞ்சதாபன்ன முனிகுமார சஞ்சீவனாமிருத திரேதாயுக பிரவர்த்தித கார்த்தயுக விற்த்தாந்த அவிகல பகு சுவர்ண ஹயமக சஹஸ்ர நிர்வஹன நிர்வர்த்தித நிஜ வர்ணாசிரம தர்ம சர்வகர்ம சமாராத்ய சனாதன தர்ம சாகேத ஜனபத ஜனிதனிக ஜங்கம ததிதர ஜந்து ஜாத திவ்ய கதிதான தர்ஷித நித்ய நிசீம வைபவ பவதபனதாபித பக்த ஜன பத்ரா ராம ஸ்ரீராம பத்ரா நமஸ்தே புனஸ்தே நமஹ. சதுர்முகேஸ்வர முகைஹ புத்திர பௌத்ராதிசாலினே நம சீதா சமேதாய ராமாய கிருஹமேதினே. கவி கதக சிம்ஹ கதிதம் கடோர சுகுமார கும்ப கம்பீரம் பவபய பேஷஜம் ஏதத் படத மகாவீர வைபவம் சுதியஹ. ஆச்சரியமான கிரந்தம் ரகுவீர கத்யம் மகாவீர வைபவம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. நமஸ்காரம்.